வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு குழம்பு பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். உளுந்து, மல்லி, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சம் அரிசி, அப்புறம் புளி, மிளகாத்தூள் கொஞ்சம் தேவையான அளவுக்கு. குழம்பு நல்லா காரசாரமாக இருக்கும். அதே நேரம் அதுக்கு சைட் டிஷ் வேணும் இல்லையா? அதுக்கு வாழைக்காய் பொடி மாஸ், வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கோம். மசாலாக்கு வறுக்கிறதுனால புளி ஊற வச்சுக்கலாங்க. வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோங்க. கடாய் நல்லா சூடாயிருச்சுங்க. அரிசியை போட்டு வறுக்கலாம். அரிசி வறுபட்டுருச்சுங்க. இப்போ மல்லி போட்டுக்கலாம். மல்லி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கருகக்கூடாதுங்க. இப்போ கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா வறுபட்டுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வறுக்கலாங்க. பொருட்கள் வந்து கருகக்கூடாதுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே பெல் பட்டன் அமுக்குனீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வருங்க. ஓகே, பருப்பு மல்லி போட்டிருக்கோங்க. இப்போ அது வறுபட்டுருச்சுங்க. அது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடயே இந்த மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே சேர்த்து வறுக்கலாங்க. எடுத்துடலாங்க. குழம்பு தாளிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அது பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தட்டி வச்சுக்கிறேன் பூண்டு சேர்த்துக்கலாம். அது லேசாக வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை அரைச்சி தாங்க சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சுண்டைக்காய் போட்டுக்கலாங்க. அதே நல்லா வறுக்கலாம். சுண்டைக்காய் வத்தலை நல்லா வறுத்து சேர்த்துக்குங்க. இப்போ குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்து குழம்பு வைங்க. நல்லா வறுபட்டுச்சுங்க. இப்போ அதுலேயே ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்களை ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோங்க. இப்போ அது பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. நைஸாக இருக்கட்டுங்க.
நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் மிஸ் பண்ணாமல் வத்தக்குழம்பு சாப்பிடுவோங்க. அதுக்கு காரணமே இந்த மசாலா தாங்க. இது கூடயே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ கரைச்சி வச்சுக்கிறேன் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடயே மசாலா அரைக்கும் போது நமக்கு எடுத்து வச்சுருக்கிற அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். உப்பு இன்னும் சேர்க்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புல வந்து மசாலா வாசனை போகணுங்க. அதனால் கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். மூடி வைக்கலாங்க. 10 நிமிஷம் ஆச்சுங்க, பார்க்கலாம். நல்லா கொதி வருதுங்க. நல்ல வாசனை மூக்கு தொலைக்குது. சூப்பராக இருக்குங்க. எனக்கு காரம் பத்தலைங்க, அதனால் 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கிறேங்க. உப்பு கம்மியாக இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சரியாக இருக்குங்க. மசாலா வாசனை போகணுங்க. கொதிக்க விடலாம். வெயிட் பண்ணலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாக டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. அப்படி வீடே மணக்குதுங்க. ஓகேங்க, நம்ம கல்யாண வீட்டு வத்தக்குழம்பு சூப்பராக காரசாரமாக ரெடியாக இருக்குங்க. என்னதான் சாம்பார் வச்சாலும் கூட ஒரு vathakulambu வச்சிங்கன்னா அப்படியே சாப்பிட சுருக்குன்னு இறங்குங்க. நம்ம வத்தகுழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரெடியாக இருக்குங்க. அடுத்தது வாழைக்காய் பொடி மாஸ் பார்க்கலாம். 2 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கோங்க. அதில் மேல் பகுதியும் கீழ் பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெந்த வாழைக்காயில் தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன குறிப்பு தானுங்க. ஏன்னா நம்ம புதுசாக மேரேஜ் ஆனவங்களோ இப்போ தான் சமையல் கற்றுக்கிறவங்களுக்கோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது தோல் நீக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காயை துருவலில் துருவிக்கலாங்க. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 2 வெங்காயங்க. தேங்காய் ஒரு கால் மூடி. வாழைக்காய் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ துருவி எடுத்துக்கலாம். துருவும் போது பெரிய பெரிய கண்ணாக இருக்க பகுதியில் துருவுங்க. அப்போ இந்த மாதிரி நைஸாக கிடைக்குங்க. ரொம்ப பொடிசாக இருக்கக்கூடாதுங்க. இப்போது தேங்காயில் சீரகம், பூண்டு, இஞ்சி சேர்த்து ஒன்று பாதி அரைச்சிக்கலாங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற பொருட்களை பார்க்கலாம். தாளிப்பதற்கு எடுத்து வச்சுருக்கோங்க. அதே மாதிரி வாழைக்காவை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம், தேங்காய் எல்லாம் ரெடியாக இருக்குங்க.
கடாய் நல்லா காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கடுகு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இது பாதியளவு வறுப்பட்ட பிறகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. வறுப்பட்டுருச்சுங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அது கூட கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பருப்பு பாதியில் வறுப்பட்ட பிறகு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்குங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ துருவி வச்சுருக்கிற வாழைக்காய் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் லேசாக வதங்கின பிறகு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த தணல்லையே அப்படியே வறுக்கலாம். லேசாக வதக்குங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, வாழைக்காய் பொடிமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது காரக்குழம்புக்கு சைடிஷ்னால் புளிப்பு தேவைப்படாது. சாம்பாருக்குன்னா கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு வந்து சேர்த்துக்குங்க. மணக்க மணக்க ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வத்த குழம்பு வாழைக்காய் பொடிமா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதேபோல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.